வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Gnana Bharatham யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் ஒரு முறை பெரியவா பெருமையை பேச வந்திருக்கிறேன். இந்த முறை பிள்ளை வரம் வேண்டி வந்த தம்பதிகளுக்கு பிள்ளை வரம் நல்கிய நடமாடும் தெய்வத்தின் அற்புதத்தை தான் கூறப்போகிறேன். புதுக்கோட்டை டாக்டர் தியாகராஜன் என்பவர் அந்த ஏரியாவிலே பிரபலமான ஒரு டாக்டர். 1965ஆம் ஆண்டு மகா பெரியவா இளையாத்தங்குடியிலே இருந்த பொழுது இந்த புதுக்கோட்டை டாக்டர் தியாகராஜன் அவருக்கு சிகிச்சை அளித்திருக்கிறார். அதன் பிறகு மகா பெரியவருடைய பூர்வாசிரம சகோதரர் சாம்பமூர்த்தி என்பவர் புதுக்கோட்டையில் டாக்டர் தியாகராஜன் கிளினிக்கிலேயே தங்கி சில காலங்கள் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, புதுக்கோட்டையில் உள்ள சங்கரமடத்திலே இந்த டாக்டர் தியாகராஜன் முத்திராதிகாரியாக அந்த காலகட்டத்திலே இருந்திருக்கிறார். நான் சொல்லக்கூடிய காலகட்டம் 1965-70 இந்த காலகட்டத்தில். அவருடைய இரண்டாவது பிள்ளை குமார் என்ற கிருஷ்ணமூர்த்தி. அவர்களுக்கு கல்யாணமானது 77ஆம் வருடம், 1977ஆம் வருடம் அந்த குமார் என்ற கிருஷ்ணமூர்த்திக்கு திருமணமானது. ஆனால் குழந்தை பாக்கியம் ஏற்படவே இல்லை. அவர்கள் இருவரும் மகா பெரியவரை தரிசனம் செய்வதற்காக செல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் வாய்ப்பு அமையாது. ஒன்று, குமார் மட்டும் போய் மகா பெரியவரை தரிசனம் பண்ணிவிட்டு வருவார், அல்லது அவருடைய மனைவி மட்டும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு வருவார். குழந்தை வரம் கேட்கச் செல்லும் தம்பதிகள் இரண்டு பேருமாக போய் பெரியவரை பிரார்த்தனை செய்வது தானே முறை. ஆனால் அதை போல ஒரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு வாய்க்கவே இல்லை. ஆனால் அந்த குடும்பமே மகா பெரியவரை தெய்வமாக நினைத்து வணங்கும் ஒரு குடும்பம். அந்த நேரமும் காலமும் கனிந்து வந்தது. 1977ஆம் வருடம் திருமணமான அவர்கள் 1988ஆம் வருடம், கிட்டத்தட்ட 12 வருடங்கள் கழித்து மகா பெரியவரை நேராக சென்று தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. தசரத மகாராஜா பிள்ளை வரம் வேண்டி ஏங்கி நின்றான் பாருங்கள், அதை போன்ற ஒரு ஏக்கம் அவர்களுக்கு. ஒரு மாமாங்கமாக 12 வருட காலம் ஏங்கிக் கொண்டிருந்த அவர்களுடைய ஏக்கம் தீரக்கூடிய அந்த நேரமும் வந்தது. அவர்களுக்கும் நல்ல நேரம் கனிந்தது. இளையாத்தங்குடியிலே முகாமிட்டிருந்த மகா பெரியவர் திருவடியை அவர்கள் வணங்கி நின்றார்கள்.
பிள்ளை இல்லாத குறை என்பதை அவரிடம் விளக்கி சொன்னார்கள். மகா பெரியவர் அப்பொழுது காஷ்ட மௌனம் என்று மௌனமாக இருப்பார்கள். வாயை திறந்து எதுவும் பேசாமல் அமைதியாக ஆசீர்வாதம் மட்டுமே செய்வார். இவர்கள் குழந்தை இல்லை என்று மகா பெரியவரிடம் ஆசீர்வாதம் வேண்டி நின்ற பொழுது அந்த நடமாடும் தெய்வம் தியானித்துவிட்டு ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து அவர்களுடைய கைகளிலே கொடுத்தது. அவர்கள் இருவருக்கும் பரம திருப்தி, பரம சந்தோஷம். தெய்வீக புன்முறுவல் பூத்து அமர்ந்திருந்த அந்த கருணாமூர்த்தியை நெடுஞ்சான் கிடையாக கீழே விழுந்து வணங்கிவிட்டு விடைபெற்றார்கள். மகா பெரியவர் ஆசீர்வாதம் செய்து பழம் ஒன்றை கொடுத்தார் அல்லவா? பிறகு என்ன குறை? குழந்தை கட்டாயம் பிறக்கத்தான் போகிறது என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்துவிட்டது. அதை போலவே 1989ஆம் வருடம் அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. மகா பெரியவருடைய ஆசியும் அருளும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியமாக வந்து சேர்ந்தது. தன்னுடைய பக்தர்களுடைய குறைகளை தீர்த்து வைப்பதிலே வள்ளல் அல்லவா அந்த நடமாடும் தெய்வம். மகா பெரியவருடைய ஆசீர்வாதத்திலே டாக்டர் தியாகராஜன் பிள்ளைக்கு ஆண் குழந்தை பிறந்துவிட்டது. இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? அந்த குழந்தை பிறந்தது வைகாசி மாதம் அனுஷம் நட்சத்திரத்தில். மகா பெரியவா அவதரித்த அதே நட்சத்திரத்திலேயே அந்த குமாருக்கு குழந்தை பிறந்தது. ஆச்சரியம் அல்லவா? அவர்கள் இதற்கு முன்பே ராமேஸ்வரம் சென்று சில பரிகாரங்களையும் பண்ணிவிட்டு வந்திருந்ததால் ராம்நாத் சந்திரசேகர் என்று வைத்தார்கள். இது மகா பெரியவாவின் கருணை அல்லவா? அது மட்டுமல்ல, இன்னொரு சம்பவமும் இருக்கிறது. இதுவும் பிள்ளை வரம் பற்றிய சம்பவம்தான். அறந்தாங்கியிலே ஒரு சிறிய ஓட்டல் நடத்தி வந்தார் கண்ணன் ஐயர் என்பவர். அவரும் அவருடைய மனைவி சகுந்தலாவுக்கும் 1957ஆம் ஆண்டு திருமணமானது. 58ஆம் வருடம் ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் அந்த குழந்தை 22 நாட்களிலே இறைவன் திருவடியை அடைந்துவிட்டது. அதன் பிறகு 4 வருடமாக அவர்களுக்கு குழந்தை இல்லை. அவர்களும் போகாத கோயில் இல்லை, செய்யாத பிரார்த்தனை இல்லை. அப்பொழுது யாரோ சொல்லியிருக்கிறார்கள், இளையாத்தங்குடியிலே மகா பெரியவர் வந்திருக்கிறார், அந்த காஞ்சி மகானை போய் பாருங்கள், கட்டாயம் குழந்தை பிறக்கும் என்று அவர்களிடம் யாரோ சொல்ல, அந்த கண்ணனையரும் அவருடைய மனைவியும் 1962ஆம் வருடம் மகா பெரியவரை இளையாத்தங்குடியிலே சென்று சந்தித்தார்கள். அப்பொழுது மௌன விரதத்தில் இருந்த மகா பெரியவரிடம் தங்களுடைய பிள்ளை இல்லாத குறையை சொல்லி தங்களுக்கு குழந்தை பிறக்க ஆசீர்வாதம் வேண்டினார்கள். அந்த கருணை தெய்வம் புன்முறுவல் பூத்தபடி ஒரு பழத்தை எடுத்து அவர்கள் கையிலே கொடுத்தது, ஆசீர்வாதம் செய்தது. மகா பெரியவரை விழுந்து வணங்கிவிட்டு அறந்தாங்கி திரும்பிய அந்த தம்பதிகளுக்கு 1963ஆம் வருடம் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. மனமகிழ்ந்த அந்த தம்பதிகள் அந்த குழந்தைக்கு வரம் தந்த அந்த நடமாடும் தெய்வத்தின் பெயரையே சங்கரன் என்று சூட்டினார்கள். அந்த சங்கரன் தான் இன்று உங்கள் முன்னால் பெரியவா பெருமை பேசிக்கொண்டிருக்கும் அறந்தாங்கி சங்கராகிய நான். ஆமாம், நானும் மகா பெரியவர் கருணையால் பிறந்தவன்தான். அதனால்தான் எனக்கு சங்கரன் என்று பெயர் வைத்தார்கள். அவருடைய ஆசையால் தான் இன்று நான் நலமாக வளமாக இருக்கிறேன். எல்லாம் அந்த நடமாடும் தெய்வத்தின் கருணை இல்லாமல் வேறு என்ன? அறந்தாங்கி கண்ணன் ஐயருக்கு மிக அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதில் இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? மகா பெரியவர் அவதாரம் செய்தது விருச்சிக ராசி அனுசம் நட்சத்திரத்தில். அந்த கண்ணன் ஐயருக்கு விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், அந்த சகுந்தலாவுக்கு விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம். மகா பெரியவருடைய நட்சத்திரத்திலேயே அந்த அம்மானும் பிறந்திருக்கிறாள். மகா பெரியவா அருளால் அவர்களுக்கு குழந்தை பிறந்து சங்கரன் என்று பேர் வைத்தார்களே, அந்த குழந்தையும் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் தான் பிறந்தது. மகா பெரியவா அவதரித்த விருச்சிக ராசியிலேயே இந்த குடும்பத்தில் மூன்று பேருக்கும் அமைந்திருக்கிறது பாருங்கள். எல்லாம் அவருடைய கருணை இல்லாமல் வேறு என்ன? எப்பொழுதும் நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மகா பெரியவா திருவடிகளிலே சமர்ப்பித்து விட்டால் அந்த காருண்யமூர்த்தி நடமாடும் தெய்வம் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பார். நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நமக்கு அருள் புரிவார். இது 100க்கு 100 உண்மை. இதை அனுபவித்த அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் நிச்சயமாக தெரியும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.